வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில கோவையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டத்தை பாஜகவினர் செய்திருக்காங்க. அந்த பிசுபிசுத்து போன போராட்டத்தையும் நங்கு நங்கு நங்குன்னு மண்டையிலே கொட்ட வேண்டிய தேவையையும் பேசுவதா இன்னைக்கு குட்டி ஸ்டோரியோட நோக்கம் தோழர்களே. என்ன நடந்தது? கோவையிலையும் மதுரையிலையும் மெட்ரோ ட்ரெயினை நாங்க விட மாட்டோம், ஏன்னா 15 லட்சம் பேர் கூட இல்லை, எனவே மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்டை நாங்க நிராகரிக்கிறோம் அப்படின்னு ஒன்றிய அரசு நிராகரிச்சது. உண்மையை சொல்ல போனா 11,000 கோடியில 3,000 கோடி கொடுக்க போற ஒன்றிய அரசு அதுக்கு இவ்வளோ பெரிய அடமுடிச்சுச்சு, பெரிய லெவல்ல உள்ளடி வேலை பார்த்துச்சு. கொஞ்சம் கூட வளர்ச்சியே இல்லாத மாநிலங்களில் கூட மெட்ரோவை போடுறோம் அப்படின்னு காசை கொண்டு போய் கொட்ட தெரிஞ்ச பாஜக கும்பலுக்கு வளர்ச்சி அடைந்த மாநிலமாக இருக்கிற தமிழ்நாட்டுக்கு மெட்ரோவை கொண்டு வர்றதுல அவ்வளவு கவலை. ரொம்ப வளர்ந்துட்டாங்கன்னா நம்ம பேச்ச கேட்க மாட்டாங்க, ஏற்கனவே தமிழ்நாடு நமக்கு எதிராக நிக்குது, ஏற்கனவே சட்ட போராட்டங்களை நடத்தி பாஜகவை பந்தாடுதுன்ற பயத்துல தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி குறித்து எதையுமே செய்யாம வேடிக்கை பார்த்து தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற வேலையை பாக்குது. இதுக்கு இடையில தான் இது எல்லாத்தையும் தாண்டி எக்கச்சக்கமான திட்டங்களை கோவைக்கு கொண்டு வருவதற்காக முதலமைச்சர் நேற்று போறார். போனா பாஜக கும்பல் முதலமைச்சருக்கு எதிராக கெட் அவுட் MK Stalin அப்படின்னு போட்டு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. எதுக்குயா? நீங்க திட்ட வரைவை ஒழுங்கா கொடுக்கல, அதுக்கு எதிராகவும், பெண்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லை, அதற்கு எதிராகவும் நாங்க போராட்டம் பண்றோம் அப்படின்னு மொத்தமா கிளம்பி போய் போராட்டம் பண்ணிருக்கு. எனக்கு உண்மையிலேயே அதை பார்த்தோன்னே சிரிப்பு வந்துருச்சு. பாருங்களே, கடுமையான போராட்டங்க, கடுமையா போராட்டம் நடத்தி தமிழ்நாட்டவே நெட்டகமா நிக்க வைக்க போறது இந்த கும்பல் தான். ஆனா உண்மை என்ன? தமிழ்நாட்டுல அதிகமா போக்சோல கைது செய்யப்பட்டது யாரு? பாஜக கும்பல். பெண்கள் பாதுகாப்பு குறித்து பாஜக கும்பல் பேசலாமா? பேசவே கூடாது. ரெண்டாவது, பாஜகவினுடைய தலைமை பொறுப்புல இருந்தவர் KT Raghavan. அவர் என்ன பண்ணாரு? பெண்களை, சொந்த கட்சி பெண்களை பாலியலா சுரண்டி பூஜை ரூம்ல உட்கார்ந்து என்ன பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்த கேடுகட்ட கும்பல் தமிழ்நாட்டை பாதுகாக்கணுமா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, அதனால நாமெல்லாம் ஒன்னா நிக்கணும், ஸ்டாலின் ஆட்சியில தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போகும். முத உங்களை ஒழிச்சுட்டா தமிழ்நாடே பாதுகாப்பான ஊரா மாறிடும். உண்மை அதுதான். இந்த KT Raghavan மாத்திரம் இல்ல, இங்க பக்கத்துல இருக்கிற விழுப்புரத்தினுடைய மாவட்ட தலைவர் கலிவரதன். இந்த கலிவரதன் எக்கச்சக்கமான பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான ஒரு ஆளு. அந்த ஆளு இன்னமும் மாவட்ட தலைவராகவே இருக்காரு. பாஜக அலுவலகத்தை பாஜக பெண்களை முற்றுகையிட்டு அந்த ஆளை உண்டு இல்லைன்னு பண்ணாங்க. ஆனா பெண்கள் பாதுகாப்பு குறித்து கூச்ச நாச்சம் இல்லாம இந்த பாஜக கும்பல் இங்கே போராட்டம் நடத்துது. போக்சோ சட்டம்னு சொன்னேன். 3 போக்சோ சட்டத்துல ஓராண்டுல கைது செய்யப்பட்டது பாஜகவினுடைய தலைவர்கள். MS Shah பொருளாதாரத்துறையினுடைய மாநில தலைவராக இருந்தார். பாஜகவினுடைய பொருளாதார பிரிவின் மாநில தலைவர். மதுரையில கைது செய்யப்பட்டாரு 15 வயது குழந்தைய பாலியல் வல்லுறவு செய்ததற்காக. ரெண்டாவது, இங்க தென்காசிக்கு பக்கத்துல ஆலங்குளம்ன்ற ஊர்ல தன் நண்பனினுடைய மகள் 15 வயது குழந்தைய துப்பாக்கி முனையில பாலியலா சுரண்டல் செய்தாரு. அவரை நீதிமன்றம் போய் அரெஸ்ட் பண்ணியிருக்கு அந்த குடும்பம். மூணாவதா, தாங்கிட்ட படிக்க வந்த கராத்தே கத்துக்க வந்த குழந்தைய பாலியல் வல்லுறவு செய்து அந்த பொண்ணை வந்து கர்ப்பமாக்கி அதுக்கு பிறகு கைது செய்யப்பட்டாரு. அந்த ஆள் பேரு எழிலிசை. இந்த கும்பல்லாம் 15 வயது குழந்தைகளை பாலியல் வல்லுறவு செய்யும். அதை எதிர்த்து பாஜக ஒரு இடத்துல கூட போராடாது. நம்ம அக்கா தமிழிசை வாயை திறக்க மாட்டாங்க, நம்ம அக்கா வானதி வாயை திறக்க மாட்டாங்க, குஷ்பு அக்கா கண்ணையும் சேர்த்து மூடிப்பாங்க. ஆனா இந்த கும்பல்லாம் பாலியல் குற்றச்சாட்டை வச்சு தமிழ்நாடே போச்சு அப்படின்னு ஒரு பரப்புரையை பண்ணும். நீங்கெல்லாம் ஒழுங்காயிட்டீங்கன்னா தமிழ்நாடே நல்லா இருவியா. பாத்தீங்கல்ல, இது பாலியல் குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்ட பாஜக கும்பலுடைய தகவல். அப்புறம் போதைப் பொருள் கடத்தல், தமிழ்நாட்டுல அதிகமா போதைப் பொருள் கடத்தப்படுதான், அதனால தமிழ்நாடே சீரழிஞ்சிருச்சுன்னு. இந்தியாவினுடைய போதைப் பொருள் தலைநகரமா இருக்கிறது குஜராத். குஜராத் முந்த்ரா துறைமுகத்துலதான் பல டன்னு போதைப் பொருள் இறக்குமதி செய்யப்படுது. அங்க இருந்து அதானியினுடைய இன்னொரு துறைமுகமான இங்க காரைக்கால் துறைமுகம், முந்த்ராவும் அதானி துறைமுகம் தான். அங்க இருந்து நேரா போதை மருந்தை கொண்டு வந்து இங்க தமிழ்நாடு, அங்க பாண்டிச்சேரி வழியா இந்த தென் மாவட்டங்கள், தென் மாநிலங்கள் முழுவதும் விற்பனை செய்யறதே பாஜக கும்பல் தான். பல பாஜக கும்பல் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க, சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ஆனா இந்த கும்பல் வந்து தமிழ்நாட்டுல பாருங்க பாருங்க, ஸ்டாலின் ஆட்சியில பாருங்க. இப்ப நீங்க பார்த்தது பாஜகவினர் போதை மருந்து கடத்தி கைதான சம்பவங்கள். இதுக கூச்ச நாச்சம் இல்லாம, கொஞ்சம் கூட பொறுப்புணர்வு இல்லாம அங்க வந்து குதிச்சிட்டு இருக்குங்க. போராட்டம் நடத்துறது மட்டும் இல்ல, கெட் அவுட் ஸ்டாலினா யாரையா கெட் அவுட் சொல்லுவீங்க? இன்னொன்னு கூட சொல்றேங்க, இதெல்லாம் தாண்டி ப்ராஜெக்ட் சரியா அனுப்பல, அதனாலதான் மெட்ரோ ப்ராஜெக்ட் திரும்ப வந்துருச்சு. ப்ராஜெக்ட் கொடுத்து 1.5 வருஷம் ஆச்சுல, 1.5 வருஷத்துல எது சரியில்லைன்னு சொன்னியா? இப்பயும் எது சரியில்லைன்னு சொன்னியா? ரோடு 2.5 அடிக்கு பத்தல, இது 2.5 அடிக்கு பத்தலன்னு பாஜக கும்பல் பேசுற. ஆனா அவங்க திரும்ப அனுப்புன கடிதத்துல எந்த தகவலும் இல்லாம வெறும் 15 லட்சம் மக்கள் இருக்காங்க, எனவே இந்த ப்ராஜெக்டை நான் ரிஜெக்ட் பண்றேன்றாங்க. பாஜக கும்பல் பேசுற தகவலுக்கும் அவங்க திரும்ப அனுப்புன கடிதத்துக்கும் எந்த தொடர்பும் இல்ல. திரும்ப அனுப்புன கடிதத்துல 15 லட்சம் பேர் இல்லாதனால நான் அந்த ப்ராஜெக்டை ரிஜெக்ட் பண்றேன்றான். ஆனா இங்க என்னன்னா 2.5 அடிக்கு அது சரியில்லை, ரொம்ப குறுகலான பாதை. அப்புறம் எப்படி வானதி சீனிவாசன் அக்கா சொன்னாங்க, நாங்க 2026 ப்ராஜெக்டை கொண்டு வந்துருவோம், ஏன் 2026 கோயம்புத்தூர் அப்படியே விரிஞ்சுக்குமா? கோயம்புத்தூர் அப்படி தண்ணி நிற்கும். என்னய்யா, அதே ஊர் தானே. இப்ப எதுக்கு இந்த உருட்டு உருட்டுறீங்க? உங்க அரசியல், உங்க எடுபட்ட அரசியல், உங்க எடுபட்ட சிந்தனை தமிழ்நாட்டுல ஒருபோதும் செல்லாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக கும்பல் செல்லா காசுகள். முதல்ல ஞாபகம் வச்சுக்க.